Welcome to Mayura Creations. இப்போ நம்ம விதை எப்படி சேகரிக்கிறது அப்படிங்கிறத, சேகரித்து பத்திரப்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து இப்போ கடைகளில் போய் வாங்குறது ஹைப்ரிட்டாக இருக்குது, மரபணு சேர்த்ததா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் டவுட் இருக்குது. அதனால நாமளே வீட்டில் நம்ம வாங்கிட்டு வர காய்கறிகள்ல இருந்து எப்படி விதையை எடுத்து சேமிச்சு வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் பாவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்து பழுத்த பாவக்காவா இருக்குதான்னு பாருங்க. நீங்க மார்க்கெட்ல வாங்கும்போதே பழுத்த பாவக்காய் அவங்க விற்க மாட்டாங்க, தனியாக எடுத்து வச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம ஒன்று கேட்டு வாங்கினோம்னாவே போதும். இந்த மாதிரி பாவக்காய் எடுத்து பழுத்திருக்கான்னு பாருங்க. பழுத்திருந்ததுன்னா நம்ம அதை உள்ள கட் பண்ணணும்னா விதை வந்து உங்களுக்கு சிகப்பா இருக்கும். அந்த சிகப்பா இருக்கிற விதை வந்து முளைப்பு திறன் இருக்கும். நம்ம நாட்டு காயா வாங்கிக்கிங்க. நீங்க வாங்கி வீட்டுல சேவ் பண்றீங்க அப்படிங்கும்போது நாட்டுக்காய் வாங்கிக்கிங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சத்தானதாகவும் இருக்கும், ரொம்ப சுவையானதாகவும் இருக்கும். ஹைபிரிட்லாம் உடம்புக்கு கெடுதல்னு தான் சொல்றாங்க. அதனால நம்ம நாட்டுக்காய் வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு வந்து விதையை எடுத்து சேமிச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப நாளா இருக்கு, நல்லா இருக்கும். அந்த நாட்டுக்காய்களுடைய விதைகள் வந்து உங்களுக்கு உயிர்ப்பு திறன் வந்து வருஷக்கணக்கில் இருக்கும். நீங்க எடுத்தோடனே பதிக்கிறதுனாலும் பதிய வைக்கலாம், இல்லை வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுனாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ள இந்த சிகப்பா இருக்குது பாருங்க, இதை வந்து நீங்க எடுத்துக்குங்க. இந்த விதைகளை வந்து இந்த மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நம்ம தண்ணியில போட்டு அலாசி எடுத்துக்குங்க. அலாசி இந்த சிகப்பு கலர்ல இருக்குது பாத்தீங்களா, இது போற மாதிரி எடுத்துக்குங்க. இந்த விதைகள் வந்து எத்தனை விதை ஊனுனோம்னாலும் அது அப்படியே வரும். நம்ம கடையில போய் வாங்குறது கூட கெமிக்கல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால வந்து நமக்கு அவ்வளவா முளைப்பு திறன் கிடைக்காது. இந்த மாதிரி பழுத்த காயில இருந்து நாமளே விதை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து எவ்வளவு ஊனி வச்சோம்னாலும் நல்லா வந்துடும். இது நீங்க தொட்டியில ஊனி வச்சீங்கன்னாவே போதும். தொட்டியில ஊனி வச்சுட்டு பக்கத்துல அப்படியே ஒரு குச்சி வச்சு கட்டி விட்டு நம்ம அப்படியே கொடியை எடுத்து விட்டுறலாம். ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல இருக்கிற விதைய நீங்க தண்ணியில வந்து இப்படி நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த வழுவழுப்பா மேல இருக்கிற தோல் வந்து போயிரும். நமக்கு போனோன்னையும் அதை வந்து நம்ம தனியா எடுத்து பாருங்க, அது போனோடனே நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். நீங்க அப்படியே பதியம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அப்படியே போய் மண் ரெடி பண்ணி மண் கலவை ரெடி பண்ணிட்டு ஒரு குண்டால அல்லது பக்கெட்ல எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிட்டு நீங்க அப்படியே ஊனி வச்சிருங்க. ஒரு இது பாத்திரத்துக்கு ரெண்டு விதை ஊனிங்கன்னா போதும். ஒரு செடி இருந்தாலே நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பாவக்காய் நமக்கு கிடைச்சிரும். வாரம் எப்படியும் ஒரு அரை கிலோல இருந்து ஒரு கிலோ வரைக்கும் கிடைக்கும் நம்ம வீட்டுல போடுறது. நம்ம மண்புழு உரம்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு நல்ல விளைச்சல் இருக்கும், நல்லா காய் வரும். நான் எங்க வீட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாவக்காய்லாம் வீட்லயே தான் நாங்க எடுத்துக்குவோம்.
இது வந்து இப்போ நல்லா விதையெல்லாம் நமக்கு கலெக்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு காயில நமக்கு வந்து இவ்வளோ விதை கிடைக்குது. ஒரே ஒரு காய் தான், சின்ன காயை நான் ஒரு காய் எடுத்திருக்கேன். அதுல வந்து நமக்கு இவ்வளோ விதை கிடைக்குது. இது நீங்க ரெண்டு விதை ரெண்டு பாத்திரத்துல ஊனணும், நிறைய காய் வேணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு பாத்திரத்துல நாலு விதை மட்டும் ஊனி வச்சுட்டு மீதி இருக்கிறத எடுத்து சாம்பல்ல வந்து போட்டு மூடி வச்சிருங்க. ஏதாவது கவர் பண்ணி அது மேல எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னால தேவைப்படும் போது அதை எடுத்துக்கலாம். சாம்பல்ல போட்டு வச்சிட்டிங்கன்னா அதனுடைய உயிர்ப்பு திறன் வந்து போகாம அப்படியே இருக்கும். நீங்க வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட உங்களுக்கு விதை வேணுங்கிற சமயத்துல எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். நீங்க வந்து இந்த இந்த மாதிரி வீட்லயே நம்ம விதை எடுத்து நம்ம வளர்க்கறத வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி காய்கறிகள் வந்து எல்லாத்துடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நமக்கு வந்து மருந்து சேராம இருக்கு. அதனால வந்து நம்ம வீட்டுல பயன் எடுத்து யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வீட்டுல நம்ம வளர்ற காய்கறிங்கும் போது பாவக்காய் கசப்பா இருந்தாலுமே குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்ம வீட்டுல வந்தது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளையும் வந்து விவசாயத்துல ஈடுபடுத்துங்க. வீட்டுல சின்ன தொட்டியில வைக்கிறோம்னாலும் குழந்தைங்களை செய்ய சொல்லுங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல விவசாயங்கிறதோட மகத்துவம் என்னங்கிறது அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு வந்து செடிகள் கொடிகள் மேல ஒரு ஈடுபாடு வரும். அவங்களுடைய ஃபியூச்சரும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஈடுபாடு இருக்கும்போது ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வந்து அதிக மாசு அந்த மாதிரி வந்து எந்த பிரச்சனையும் வராது. வீட்டுல எல்லாரும் வளர்த்துறக்க ஆரம்பிச்சாவே போதும், நம்ம ரொம்ப ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் நம்ம கொண்டு வந்துடலாம். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.